மங்கள ஸ்லோகமாகவும் இருக்கு, விஷய சூச்சியாகவும் இருக்கு. விஷய விஷயம் இதுல வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜன வல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். பிருந்தாவனச்சரம், வல்லவீஜன வல்லபம், ஜெயந்தி சம்பவம், வைஜெயந்தி விபூஷணம்னு நாலு விசேஷணம். இதுல விசேஷம் தாம அப்படிங்கிறது. எப்படியா எப்பேற்பட்டவன் அவன், அப்படியே ஜோதிஸ்வரூபனா இருக்கிறவன். அப்படிப்பட்டவன் இந்த பிருந்தாவனத்துல வந்து சஞ்சரிச்சுன்னு இருக்கான். வல்லவி ஜனங்களுக்கு வல்லபனா இருக்கான். அதுக்கு மேல ஜெயந்தியில வந்து இந்த உலகத்துல எல்லோரும் காணக்கூடிய விதத்துல வந்து அவதரித்தான். ஜெயந்தி சம்பவம், வைஜெயந்தி விபூஷணம், உம் வனமாலையை தரித்து கொண்டிருக்கும் பரதத்துவம். இப்படியாக இந்த ஸ்லோகத்திலேயே வாத்சல்யம், சுவாமித்துவம், சௌசீல்யம், சௌலபியம் நாலு விஷயங்கள் சொல்ற சொல்லப்படுறது. இது ரொம்ப அழகான விஷயம். வன பிருந்தாவனச்சரம் அப்படிங்கிறதுனால வாத்சல்யம், வல்லவீஜன வல்லபம் அப்படிங்கிறதுனால சௌசீல்யம், வல்லவீஜனங்கள் கோபிகைகள் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து அப்படிங்கிற மாதிரி ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது எல்லாரோடையும் கலந்து பரிமாறினதுனால சௌசீல்யம், ஜெயந்தி சம்பவம் அப்படிங்கிறதுனால சௌலபியம், கண்காண வந்து பிறந்தான். அதுக்கு மேல தாம வைஜெயந்தி விபூஷணம், த வைஜெயந்தி விபூஷணம்ங்கிறதுனால சுவாமித்துவம். அப்பேற்பட்ட தாம, தாமன்னாக்க ஜோதிஸ். இப்படியா இந்த நாளும் ஆழ்வாரும் இதை சாதிக்கிறார். நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னையாழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே அப்படிங்கிறதுல நிகரில் புகழாய்ங்கிறது வாத்சல்யம், உலகம் ஒன்றுடையாய்ங்கிறது சுவாமித்துவம், என்னையாழ்வானேங்கிறது சௌசீல்யம், திருவேங்கடத்தானே அப்படிங்கிறது சௌலபியம் அப்படின்னு பெரியவாள்லாம் அனுபவிக்கிறான். இப்படி இந்த சஹஸ்ரநாம இதுலேயும் பிரகரணத்திலையும் லோகபந்துர் லோகநாதோ மாதவோ பக்தவத்சலஹா அப்படின்னு ஒரு இது வருது. அதுலேயும் பார்த்தாலும் பக்தவத்சலஹா அப்படிங்கிறது வாத்சல்யம், லோகபந்து அப்படிங்கிறது சௌசீல்யம், லோகநாதகாங்கிறது சுவாமித்துவம், மாதவகாங்கிறது சௌலபியம். இப்படியா இந்த சௌசீல்ய சௌலபிய வாத்சல்ய சுவாமித்துவங்கள் இதெல்லாம் வந்து அணுகுவதற்கும் பலன் பெறுவதற்கும் அவசியமான பெருமாளோட கல்யாண குணங்கள் அப்படின்னு நம்ம பெரியவாள்லாம் ரொம்ப கொண்டாடுறா. ஸோ.